குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து சனிக்கிழமை. அவ்வளவு அழகாக ரோஜா பூவிலே சேவை சாதித்து கொண்டிருக்கும் நமது திருவேங்கடமுடையான் ஏழுமலையான் எப்படி இருக்கிறாருன்னு சொல்லுங்கள். ரொம்ப அழகாக இருக்குது இருக்கிறாரு. சேவை சாதித்து கொண்டு நம்மளோட கஷ்டங்கள் கவலைகளை அனைத்தும் தீர்த்து செல்வத்திற்கே அதிபதியான நமது திருவேங்கடமுடையான் நாராயண பெருமாள். நலம் தரும் மந்திரம் நாராயணன் மந்திரம். ஓம் ஸ்ரீ கோவிந்தா கோவிந்தா. திருவேங்கடமுடையானே ஏழுமலையானே ஏழுமலை வாசா கோவிந்தா, எங்கள் கடன்கள் கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்ப்பாய். உனது கடைக்கண் பார்வையை எங்களுக்கு அருள்வாய். அவ்வளவு அழகாக சேவை சாதித்து கொண்டிருக்கிறார். எல்லா வைணவ தலங்களிலும் அந்த மந்திரத்தை பாசுரங்களை பாடிக்கொண்டிருக்க ஒரு ஒரு மறுமலர்ச்சியை ஏற்படுத்தி தனது இதை உருவாக்கியவர் ராமானுஜர். நாலாயிர திவ்ய பிரபந்தத்திலிருந்து அனைத்தையுமே எல்லா வைணவ தலங்கள் எல்லா பெருமாள் கோவில்களிலும் பாசுரங்களை ஒலிக்கச் செய்தவர் ராமானுஜர். ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆழ்வார் திருவடிகளே சரணம், ராமானுஜாய நமக, ஓம் ராமானுஜாய நமக. இப்படி அவரை பற்றி என்ன சொல்வது? இன்று சனிக்கிழமைங்கிறதுனால நம்ம பக்தி சேனலில் பத்மாவதி தாயார் திருக்கல்யாணம், திருவேங்கடமுடையான் திருக்கல்யாணமெல்லாம் இந்த திருமலா சேனலில் அதையெல்லாம் பாருங்கள். நம்ம நேரில் போய் பார்க்குறத விட இதில் வர்றது அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு இது. செய்கின்ற பொழுது அதை அந்த காட்சியை காணுகின்ற பொழுதே நமக்கு திருமணம் கைகூடும். திருமணம் கைகூடாதவர்கள் எல்லாம் திருமணம் கைகூடும். அந்த திருமண காட்சியை பார்க்கின்ற பொழுது தினமும் நடக்கின்றது. அதே மாதிரி சகஸ்ர தீப அலங்காரணை அந்த இது நடக்குது. திருப்பாவாடை சேவை, அந்த சாப்பாடெல்லாம் நிறைய வச்சு இது பண்ணுவாங்க. பாத கமலங்களுக்கு நூற்றி எட்டு தாமரையினால் அர்ச்சனை செவ்வாய்க்கிழமான செய்வாங்க. ஒவ்வொரு நாளும் அவ்வளவு சிறப்பான ஒரு இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது திருமலை திரு இந்த இதில். இப்போ கூட பாருங்கள், திருப்பதி பத்மாவதி தாயாரினோட திருக்கல்யாண உற்சவம் நடந்து கொண்டு இருக்கிறது. அதையும் நீங்கள் பாருங்கள். நமக்கு திருமணம் நடக்கும். சீனிவாச கோவிந்தா சீனிவாச கோவிந்தா ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா நாராயணா பிராணபுருஷா கோவிந்தா நாராயணா. இந்த இதில் அலங்காரத்தில் எப்படி இருக்கிறாருன்னு சொல்லுங்கள். ஏழுமலை மேல் இருப்பவராம், ஏல துயர் தீர்ப்பவராம், என்றும் தரிசனம் தருபவராம் ஸ்ரீ வெங்கடேச பெருமாள். சங்கு சக்கரம் உடையவராம், சால கிராமம் அணிந்தவராம், துளசி மாலை தரித்தவராம், பன்னிரண்டு திருமேனிகள் உடையவரா உடையவராம்.
கற்பூர தீப அலங்காரம் கற்கண்டு நெய்வேத்திய பிரியராம். சர்க்கரை பொங்கல் தயிர் சாதம் தர்ம தரிசனம் தருபவராம். லட்டு பிரசாதம் பிரசாதம் தருபவராம். ஏழுமலையானே மகாலட்சுமியை வரவேற்று குபேரனிடத்தில் பொருள் பெற்று பத்மஜானகியை மனம் புரிந்து பக்தருக்கு காட்சி அருள்பவராம். ஏழுமலை மேல் இருப்பவராம். ஏழைதயர் தீர்ப்பவராம் என்றும் தரிசனம் தருவராம் ஸ்ரீ வெங்கடேச பெருமாள். ஏழுமலை வாசல் லட்டு பிரசாதம் தருபவராம் திருவேங்கடமுடையான் ஏழுமலையானே ஏழைகளின் துயர் தீர்ப்பவனே திருவேங்கடமுடையான் ஸ்ரீ ஏழுமலையான். புண்டரிகாச்சா கோவிந்தா, தசவிச ரூபா கோவிந்தா, கிருஷ்ணராமா கோவிந்தா, கோவிந்தா கோவிந்தா, சீதாராமா கோவிந்தா, ராதாகிருஷ்ணா கோவிந்தா. அப்படி ஒரு இது. அதே மாதிரி ராமநாமத்தை எழுதினால் ஆஞ்சநேயர் அங்கே வந்துடுவாராம். ஆஞ்சநேயர் அங்கே வந்தாக்கா அத்தனை தெய்வங்களுமே அங்கே வந்துருமாம். அதனால தான் அந்த ராமநாமத்திற்கு அவ்வளவு சிறப்பு என்று பெரியவா சொல்லியிருக்கா. முருகப்பெருமான் வந்துடுவாராம், வள்ளி தெய்வானை வந்துடுவாங்களாம், ஸ்ரீ விஷ்ணு பகவான் வந்துடுவாராம். துளசிக்கு அந்த ஒரு இது, அந்த துளசிக்கு மயங்கி விஷ்ணு பகவான் வந்துடுவார். லக்ஷ்மி விஷ்ணு வந்தால் லக்ஷ்மி வந்துடுவார். இப்படி அந்த ராமநாமம் எழுதுவது அவ்வளவு சிறப்பானது. திருவேங்கடமுடையான் ஏழுமலையானை தரிசித்து இன்று ரோஜாவாக ரோஜாப்பூ தரிசனத்திலே ரோஜாக்கள் சூழ அழகாக அவருக்கு எத்தனை அலங்காரம், எத்தனை அபிஷேகம், எத்தனை பூக்கள். டே அப்பா, திருமலைய திருமலையானுக்கு எத்தனை எத்தனையோ திருநாமங்கள் திருநாமங்கள் அத்தனையும் வேதங்கள். அதில் எந்த நாமம் சொன்னால் நீ என்னருகில் வருவாய்? டே அப்பா, அவ்வளோ ஒரு அழகான ஒரு இது. பிறவாமை என்னும் அருமருந்தை அருளிட வேண்டும். மீண்டும் பிறந்தாலும் நான் உன்னையே நினைத்திட வேண்டும். கருணை மழையில் நனைந்திட வேண்டும். உன் கருணை மழையில் நனைந்திட வேண்டும். நான் நான் காணும் இந்த கனவெல்லாம் பலித்திட வேண்டும். திருவேங்கடமுடையானே, ஏழுமலையானே. இப்படி இந்த நாராயணா, ஓம் ஸ்ரீ நாராயணா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா. நாராயணம் பஜே நாராயணம், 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 நாராயணம் பஜே நாராயணம்.
குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா, குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா. அதே மாதிரி கடன் கஷ்டம் இருக்கிறவங்க நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க. தெய்வம் நமக்காக ஏதோ ஒன்றை செய்து கொண்டே இருக்கிறார். நிச்சயம் நமக்கு கொடுப்பாருன்ற நம்பிக்கை இருக்குது. நம்மளோட கடன் கஷ்டங்களை தீர்ப்பார். கடைக்கண் பார்வை பார்த்தாலே போதும். பாருங்கள், திருவேங்கடமுடையானே ஏழுமலையானே திருமலை வாசா கோவிந்தா, மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா கோவிந்தா. திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டாயே ஸ்ரீமன்னாராயணம். கல்யாணமாம் கல்யாணம் திருக்கல்யாணம் திருவேங்கடத்தில் நடந்த கல்யாணம். அலமேலு மங்கை தாயார் மன்னன் திருவேங்கடத்தான் தங்கி நின்று தான் முடித்த கல்யாணம். கல்யாணமாம் கல்யாணம் திருக்கல்யாணம் திருவேங்கடத்திலே நடந்த திருக்கல்யாணம். அலமேல் மங்கை தாயாருடன் திருவேங்கடத்தான் தங்கி நின்று முடித்த கல்யாணம். மாதவா கேசவா கோவிந்தா. திருவருள் தெய்வ திருவருள் தெரும் தெய்வம் திருமலை தெய்வம் தீராத வினையெல்லாம் தீர்த்திடும் தெய்வம் நமது கஷ்டங்களை தீர்த்திடும் ஏழை பங்காளனே வரும் துயர் பகையாவும் மீட்டிடும் மாற்றிடும் தெய்வம் வாய் திறந்து கேட்டாலே வழங்கிடும் தெய்வம் திருவருள் தெரும் தெய்வம் திருமலை தெய்வம். திருமலையிலே நின்று சேவை சாதிக்கும் தெய்வம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தர, நல்ல தகவல் தர என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நன்றி. எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். என்எஸ் விலாக்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள். என்எஸ் விலாக்ஸஸை பார்க்கறதுனால் என்ன பயன் அப்படின்றத நான் கொஞ்சம் கொஞ்சம் சொல்லிகிட்டு இருக்கிறேன் இன்றைக்கு. அதே மாதிரி என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோவை பாருங்கள். என்னால் முடிந்ததை நான் தரேன்.
கோவிந்தா கோவிந்தா நாராயணா கோவிந்தா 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 நாராயணா கோவிந்தா. உன் பாத கமலங்களுக்கே சரணம், உன் பாதார விந்தங்களே சரணம். கோவிந்தா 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 ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.